அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அருமையான கோழி பதிவு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு ஆறு குஞ்சுகள் பொரிச்சது. கீரி சேவல் போட்டோம். எல் ஒரு அஞ்சு சேவல் குஞ்சு ஒரு கருப்பு கலரில் விடை வந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒரு குஞ்சு மட்டும் இறந்துருச்சு. மற்ற குஞ்சுகள் அஞ்சு குஞ்சுகள் இருக்கும். அஞ்சுமே காப்பாற்றிருச்சு. வெயில் காலங்கிறதுனால அஞ்சு ஆறு குஞ்சுகள் தான் பொரிச்சுது. இப்போ அடுத்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது குஞ்சுகள் பொரிச்சுது. ஒம்பது குஞ்சுகளுமே வேறு வேறு கலர்களில் வந்தது. வேறு வேறு கலர்களில் வந்தது. அதுவும் வீடியோ இணைச்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழியை நம்ம ஒரு நாட்டுக்கோழியில் குஞ்சுகளை சேர்த்திக்கிட்டு விற்பனை செஞ்சிட்டோம். முசிறியை சேர்ந்த ஒரு நண்பர் வந்துட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டார். இவர் கேட்டதை விட வெளியில் வந்து மூணாயிரரூபா அதிகமாக கேட்டாங்க. நம்ம கொடுக்கல. என்ன நம்ம கொடுக்கல என்ன காரணம்னா, நம்ம எப்போவுமே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுல நேரில் வந்து எடுக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்தை குறைச்சே கொடுத்துட்றோம். பாருங்கள், இப்போ இந்த கண்டிஷனில் தான் கோழி இருந்தது. நல்ல டெம்பர் வால், நல்ல தலைமுக்கு, கலர் அருமையான ஒரு கலரு. நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. குஞ்சுகள் வேணும் அப்படின்னா இருக்குது. ஒரு ஒன்பது குஞ்சுகள் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே குஞ்சுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.